மக்னாயும் ஊழியங்கள் வழங்கும்
இன்று ஒரு தேவ வார்த்தையின் மூலமாய் மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிகுந்த சந்தோஷம். இந்த நாளிலே வாசிக்கும்படியாய் தெரிந்து கொள்ளப்பட்ட ஒரு பகுதி
ஆதியாகமம் 18ஆம் அதிகாரம் 14வது வாக்கியத்தை வாசிக்க கேட்போம். கர்த்தரால் ஆகாத காரியம் உண்டோ? கர்த்தருக்குள் பிரியமான என் அன்பு சகோதரனே, என் அன்பு சகோதரி, அம்மா, ஐயா, தேவனாலே கூடாத காரியம் ஒன்றுமல்ல. நாம் நினைப்பதற்கு மேலான பெரிய காரியங்களை செய்கிற, சர்வலோகத்தையும் ஆட்சி செய்கிற அந்த ஆண்டவராலே எல்லாம் ஆகும். ஜெபம் செய்வோம். கிருபையும் இரக்கமும் பரிசுத்தமுள்ள நல்ல பிதாவே, கொடுத்த வார்த்தைகளுக்கு நன்றி அப்பா. இந்த வார்த்தையின்படி ஒவ்வொருவரையும் கர்த்தர் பேர் பெற ஆசீர்வதிங்க. இந்நாளிலே செய்து கொண்டிருக்கிற வேலைகள், வியாபாரங்கள், வேலைக்கான முயற்சிகள், எடுக்கப்படுகிற எல்லா முயற்சியிலும் நன்மை செய்கிறதற்காக நன்றி சொல்கிறோம். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். God bless you.
நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது ஆன்லைன் சுவிசேஷம் தொலைக்காட்சி.